நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஒரே மலர் ஞாபகமாக வந்துட்டு என்ன பண்ணுறது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. கால் பண்ணி பார்க்கலாமா? ம், என் பொண்டாட்டிக்கு நான் கால் பண்ணுறேன். இதை யார் கேட்பா? நம்ம கால் பண்ண வேண்டியதான். ஒருவேளை தூங்கியிருப்பாளோ? அடியே மலரு, ஃபோனை எடுடி.
சிவா தான் கால் பண்ணுறான். ஹலோ சிவா.
ம் ம், ம்.
போதும் போதும், என்ன இந்நேரம் கால் பண்ணியிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை மலர், உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சா அதான் கால் பண்ணேன்.
ஓ, எனக்கும் அப்படி தான் இருந்தது.
நான் கூட நீ தூங்கிட்டியோன்னு நினச்சேன்.
இல்லை சிவா, எனக்கு தூக்கம் வந்துட்டு, ஆனால் தூங்க முடியலை.
ஏண்டி உடம்புக்கு எதுவும்?
ஆ ஆ அப்படியெல்லாம் இல்லை, உங்கள் நினப்பாவே வந்துட்டு அதே.
இந்த மாமனை பார்க்காம இருக்க முடியலையோ?
ம் ரொம்பத்தே. ஆமாம் சிவா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை. எனக்கும் உன்னை பார்க்கணும் போல தான் இருக்கு. கோவிலில் பார்த்தப்பயே தேவதை மாதிரி இருந்த, அதை பார்த்துட்டு எப்படி பார்க்காம இருக்க சொல்ற? ஏய் மலர், உன்னை பார்க்க வரட்டுமா?
ஆ இப்போ வா, அதெல்லாம் வேணாம், எல்லாரும் இருக்காங்கல்ல.
இருக்கட்டும், என் பொண்டாட்டியை நான் பார்க்க வரேன்.
சொன்னால் கேளுங்க.
அட, இவ விட்டா பேசிக்கிட்டே தான் இருப்பா.
ஆ ஹலோ ஹலோ, என்ன ஃபோனை கட் பண்ணிட்டாரு?
உடனே போய் மலரை பார்க்க வேண்டியதான்.
ஒருவேளை சிவா இங்கே வந்துட்டா இந்த பண்ணையார் பார்த்துட்டு என்ன பண்ணுறது? ஏன் இப்படி பண்ணுறாங்க? எனக்கு வேற பயமாக இருக்கு. ஆ, ஒருவேளை சிவா உண்மையிலே வந்துருவாங்களோ? சாச்சா இருக்காது, இவ்வளோ நேரம் ஆயிட்டு எப்படி வருவாங்க? சும்மா நம்மளை பயமுறுத்தி பார்க்கறதுக்காக சொல்லியிருக்காங்க.
டேய் பார்த்து புடிடா, இப்படி இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்க.
டேய் ஏன்டா இப்படி பண்ற? இப்படி நைட்டு நேரம் தூங்க விடாம இப்படி கூட்டிட்டு வந்து பாடா படுத்துறியே.
டேய் மச்சா கோச்சுக்காதடா.
நீ லவ் பண்றதுக்கு நான் தான் கிடைச்சனா?
டேய் புடிடா புடிடா.
டேய் புடிச்சு தொலைறேன்டா.
டேய் மலர் உள்ளதாண்டா இருக்கா.
அடேய் போய் தொலைடா முத, எனக்கு வேற தூக்கம் வந்துட்டு. இந்த உலகத்துல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சுக்கவெல்லாம் சந்தோஷமா இருக்கான். நான் என்னடா நான் ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு படாத பாடு படுறேனே. ஐயோ ஐயோ, இந்த பாடு படுத்துறானே பையப்புள்ள. ஆ தூக்கம் வேற வந்துட்டு.
டேய் மவனை கொன்று வேண்டாம் உன்னை. தூங்கி தூங்கி வலிஞ்சுக்கிட்டு ஏனைய விட்டு தொலைஞ்சிடாத.
டேய் உன்னை பிச்சு போடு வேண்டாம், மரியாதையே போய் தொலைடா மேல. யாராவது பாத்திர போறாங்கடா. ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏய் மலரு மலரு, என்னடா சத்தத்தையே காணா, ஒருவேளை தூங்கிட்டாளோ?
<laughs> தூங்கிட்டாளா? சரி சரி வா போலாம்.
மவனை இறங்கி வந்தேன் கொன்றுவேன் கொண்டு. அவ ரூம்ல லைட் எரியுது, நீ இங்கே நில்லு, நான் வேகமா போயிட்டு வேகமா வந்துடுறேன்.
யாரு நீ? வேமா போயிட்டு வேமா வர. மவனே என்ன மாட்டிக்கிட்டு விட்டுறாத.
சரிடா.
ஆ தூக்கம் வருதே. இந்த நைட்டு நேரத்துல கூட்டிட்டு வந்து பாடா படுத்துறானே.
சி சி சிவா, நீங்கள் எப்படி இங்கே? யாரும் உங்களை பார்க்கல?
ஏய் இருடி, அதெல்லாம் யாரும் பார்க்கல. அப்படியே யாராவது பார்த்தா ராம் கீழே இருக்கான், சிக்னல் கொடுத்துருவான்.
ராம்மா?
ஆமாம் ஆமாம்.
சிவா, நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அது எப்படி வராமல் இருப்பேன்? என் செல்ல குட்டியை பார்க்க வராமல் இருப்பேனா என்ன?
சரி போங்க. ஆ அதான் பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க.
ஏய் என்னடி, நான் இப்போதான் வந்தேன், அதுக்குள்ளே போன்னு சொல்கிற. அதெல்லாம் முடியாது.
ஜோ, யாராவது பார்த்துருவாங்க, நீங்கள் கிளம்புங்க.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
ஆ ஏன் இப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு நீங்கள் சரியில்லை, நீங்கள் முத கிளம்புங்க.
போகணுமா?
ஆ ஆமாம்.
எங்க என்னை பார்த்து சொல்லு, போகணுமா?
ஆ போ போ போகணும்.
ம் சரி, நான் கிளம்புறேன்.
ஆ இல்லை, அது வந்து நான்
<laughs>
ஆ
ம், ம், ம்.
அது போதாமல் மீண்டும் வருவே.
ஆ சிவா, என் பக்கத்துலேயே இருப்பீங்கல்ல,
எப்பவும் உன் பக்கத்துலேயே தான் இருப்பேன்.
என்னை விட்டு போயிட மாட்டீங்களே?
ம் வேணா சொல்லு, நானே இங்கேயே இருந்துடுறேன்.
என்னை எப்போ கூட்டிகிட்டு போவீங்க?
ம்.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கையை எடுங்க.
நீ பாட்டு பேசிக்கிட்டே இரு. நீ பேசுகிற அழகை நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். என் செல்லம், என் தங்கம். ம்.
ம்.
அது போதாமல் மீண்டும் வருவே. நான் தானே குளம் நாள்தோறும்.
எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல.
எனக்கும் உன்னை விட்டுட்டு இருக்கவே பிடிக்கல.
சிவா, ஏன் என்னை கிண்டல் பண்ணுறீங்க?
கிண்டல் பண்றனா? இல்லையே.
ஆளை பாரு ஆளை.
சரி சரி விடு.
இன்னைக்கு என் கூடவே இருப்பீங்களா?
இங்கேயா?
ம் இங்கே யாரும் வரமாட்டாங்க.
அப்ப நல்லதா போச்சு. அப்ப நைட்டு.
சி, உத வாங்குவ.
<laughs> சரி மலர், லேட்டாயிட்டு கிளம்பட்டா?
அதுக்குள்ளே போகிறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம்.
கீழே ராம் நிற்கிறான், கத்திக்கிட்டே இருப்பான். யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது வேற பிரச்சனையாயிரும். நான் உன்னை காலையில வந்து பார்க்குறேன்.
ஆனால் எப்படி?
அதான் இப்பெல்லாம் மகாராணி தோட்டத்துக்கு வரீங்களே, எல்லாம் உங்க கையில தானே இருக்கு, அப்புறம் என்ன?
ஆமால.
ஆமால. ம், நீ செல்ல குட்டி.
ம்
சரி ஓகே பாய்.
ம் எங்க விடுங்க, எங்க போதும் விடுங்கங்க.
முடியாதடி.
என்ன மலர் ரூம்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதே. ஏட்டி மலரு, அச்சோ அம்மா என்னாச்சு? ஏட்டி மலரு இருக்கியா இல்லையா?
எப்படி எப்படி இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க.
ஆ சரி, நீங்க கிளம்புங்க மொத.
முடியாது, வந்தா வரட்டும், எனக்கு நல்லதுதான். இந்த நைட் டைம் உன் கூட இருக்கிறத பார்த்தா எனக்கு நல்ல வசதியா போச்சு.
தோலை உரிச்சிருவான் அந்த பண்ணையார். பரவாயில்லையா?
எப்படி எப்படி தோலை உரிச்சிருவான்? அது என்ன? வர சொல்லுடி பார்க்கலாம். இப்போவே உன் அப்பனை இங்கே வர சொல்லுடி.
ஆ அது அது வந்து
முடியாதுல, அப்ப நானும் போக மாட்டேன்.
ஐயோ சிவா, நீங்கள் போங்க முத. மலரு, ஐயோ அம்மா வந்துட்டாங்க, போங்க. எனக்கு பயமா இருக்கு, போங்க.
விட்டா அழுதுருவா போல. சரிடி போறேன். உம்மா.
மலரு என்னம்மாயிட்டு, ஏன் நிற்க? நீ இன்னும் தூங்கலை? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? ஆ அப்படி அப்படிலாம் இல்லைம்மா, தூக்கம் வரல அதான். தூக்கம் வரலையா? அம்மா வேணா இங்கே படுத்துக்கட்டுமா? ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நான் பார்த்துக்கிடுவேன், நீங்கள் போங்க. வேற ஒன்றும் இல்லையே? ஆ இல்லை, ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, அதே வந்து பார்த்தேன். வேற ஒன்றும் இல்லை, நீ தூங்கு. ஆ சரி. நல்ல பொண்ணு <laughs> சிவா.
என் செல்ல பொண்டாட்டி. டேய் ராம், அடேய் அட பாவி, இங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்கானே. இந்த எருமை மாடு ஏனிய போட்டாதானே நான் போக முடியும். அடேய் ராம், மவனே எந்திரிடா. எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு. டேய் ராம், டேய் எந்திரிடா. டேய் பாவி எந்திரிடா.
ஆ ஆ அது வந்து ஆ, என்னடா சிவா விடிஞ்சிருச்சா?
ஆ பெட் காஃபி வருது, நல்லா குடி.
அப்படியா, நல்லா சூடா.
மவனே உன்னை கொன்று வேண்டா. அந்த பண்ணையார் பார்த்தா நார் நேரம் தொங்க விட்டுருவான். கிளம்புடா மொத.
ஐயோ ஆமால.
ஆமல நோமலாண்டுக்கிட்டு நடடா மொத. அவன் பார்க்கறதுக்குள்ள எஸ்கேப் ஆகணும்.
உன்னை யாரும் பார்க்கலையே.
ம் பார்க்கல, ஆனா மலர் அம்மா வந்துட்டாங்க.
அட பாவி, மாட்டி விட்டுட்டியா? எனக்கு தெரியும்டா நீ என்னதான் கோர்த்துக்கிட்டு இருப்ப. என்னடா பண்ணி வச்ச?
டேய் அவங்க என்ன பார்க்கலடா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா பாத்துருவாங்க. நட போலாம்.
அப்படியா, இப்பதான் உயிரே வந்துட்டு. ஒரு நிமிஷம் பயமுறுத்திட்டியேடா. எனக்கு வேற தூக்கம் தூக்கமா வருது.
இம்புட்டு நேரம் என்ன சார் பண்ணீங்க? தூங்கி வழிஞ்சுக்கிட்டு தானே இருந்த. நடடா மொத. விட்டா பாயை போட்டு படுத்துருவான் போல இங்கேயே.
சாரிடா மச்சான், நான் என்ன பண்றது? அன் டைம்ல உசுப்பி இப்படி கூட்டிட்டு வந்துகிட்ட. எனக்கு தூக்கமா வந்துட்டு அதே கொஞ்சம் அசந்துட்டேன்.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே.
சாரிடா சாரிடா. என்னடா மலர பாத்துட்டியா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியே, அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரணும்னு மட்டும் சொல்லிடாத. நான்லாம் வரமாட்டேன்.
நானும் உன்னை கூப்பிட மாட்டேன், அதெல்லாம் நான் பேசிட்டேன். நட போலாம். கடவுளே, இவனை வச்சுக்கிட்டு ஒரு வேலை கூட உருப்படியாக பண்ண முடியாது. எரும மாடு எரும மாடு. மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது.
போதும் போதும் உன் பாட்டெல்லாம்.
என்னம்மா இந்த வீட்டில் ஒரு பாட்டு கூட சுதந்திரமா பாட முடியாதோ?
அதெல்லாம் அப்புறமா பாடிக்கலாம். இப்போதான் மீனாட்சி ஃபோன் பண்ணா.
அக்காவா? அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
டேய் சிவா, கமலா ரொம்ப சோர்ந்து போயிட்டாளாம். இப்போல்லாம் சரியாக சாப்பிட்றது கூட இல்லையாம். மலரை பார்க்கணும் பார்க்கணும்னு புலம்பி தள்ளுறாளாம்.
அப்படியா?
ஆமாண்டா, பாண்டியை எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டான். ஆனால் கமலா கேட்கவே மாட்டேங்க. என்னடா பண்ணுறது, இவ்வளோ வருஷம் வளர்த்துட்டாங்க, அதான் அவளை விட்டு கொடுக்க மனசு இல்லை.
ம் என்ன பண்ணலாம்?
டேய் சிவா, கமலாவை இங்கே கூட்டிகிட்டு வருவோமா?
அம்மா இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கணுமா?
விடிஞ்சதும் போய் கூட்டிட்டு வாங்க, ஓகேவா?
ஆ சரிடா. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். இந்நேரம் சார் எங்கே போயிட்டு வரீங்க?
ஐயோ என்ன சொல்றது இப்போ? ஆ அது அது வந்துமா, ராம் ராம் இருக்கான்ல, அவனை தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம் ராம பார்க்க பத்து மணிக்கு போனேன். அந்த லூசு பையன் விடிஞ்சதும் கூட பார்த்துக்கலாமே. சார் எதுக்கு பத்து மணிக்கு போனீங்க?
டேய் சிவா, நல்லா மாட்டிக்கிட்டடா, போச்சு. அம்மா அது வந்து
போதும் போதும். என்ன மலரை பார்த்துட்டு வரியா?
ம்
அதை சொல்ல வேண்டியதானே. என் மருமகளை பார்க்கறதுக்கு நானே வேணான்னு சொல்ல போகிறேன்.
அம்மானா அம்மா தான், என் செல்ல அம்மா.
போதும்டா, நீ ஐஸ் வச்சதெல்லாம் போதும்.
அம்மா அவ ஆள் எப்படி இருக்கா தெரியுமா? ஆளே மாறிட்டா. தாவணி பாவாடை சட்டையெல்லாம் போடுறதில்ல, நல்லா பாவாடை சட்டை போட்டிருக்கா. ஆள் செம்மையா இருக்காமா.
அடிங்கொய்யாலே, அம்மாட்ட பேசுகிற மாதிரியாடா பேசுகிற?
என்னம்மா மலர் கொஞ்சம் மாறிட்டாளேன்னு சொன்னேன்.
டேய் சிவா, என் மருமக எப்படிடா இருக்கா? அவளை பாத்தியே, நல்லா இருக்காளா?
ம் நல்லா கும்முன்னு இருக்கா.
டேய் பிச்சிருவேன் பிச்சு. எப்படிடா அந்த வீட்டுக்குள்ளே போன?
அதுவா, மாடி ஏறி தான் போனேன்.
அந்த பண்ணையார் சும்மாவா விட்டியா?
அம்மா பின்னாடி ஒரு ஏணி கிடந்துச்சு, அதுல ஏறி போயிட்டேன். அதான் அவ என்னை பார்க்கலையே.
ஆட பாவி, என்ன வேலைடா பார்த்துருக்க? ஒரு போலீஸ்காரனா இருந்துக்கிட்டு செவரை ஏறி குதிச்சு ஏனியெல்லாம் தாண்டி போயிருக்க.
இப்ப நீங்க திட்டுறீங்களா இல்ல அவளை பத்தி விசாரிக்கிறீங்களா?
ரெண்டும் தான். உன்னெல்லாம் என்ன பண்ணுறது? ஒரு வயசு பொண்ணை செவரேறி குதிச்சு போய் நைட்டு பத்து மணிக்கு பார்க்க போற. ஏண்டா இப்படியெல்லாம் பண்ற?
விடுங்கம்மா, ஆ இதெல்லாம் சகஜம்.
ஏண்டா அவன் பார்த்துருந்தா உன்னை தோலை உரிச்சிருக்க மாட்டான்?
விடுங்கம்மா, இதெல்லாம் காதல்ல சகஜம்.
என்ன காதலோ போங்கடா. இனிமேலாம் இப்படி போகாத சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி.
டேய் சிவா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு திரும்ப போயிடாத.
ஐயோ போக மாட்டேன் போங்கம்மா. நாளைக்கு போய் ஆண்டியை கூட்டிட்டு வாங்க.
ம் சரிடா. ரொம்ப நேரம் ஆயிட்டு போய் தூங்கு. மணி என்ன ஆகுது? பன்னெண்டு மணியை தொட்டுருச்சு.
பன்னெண்டாயிருச்சா?
ஆமாம்.
ஓகேம்மா, குட் நைட்.
<laughs> நல்ல பிள்ளை. எப்போ மலர் இந்த வீட்டுக்குள்ளே வராலோ அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் சந்தோஷம். ம் என்ன பண்ணுறது, இப்படி ஆகும்னு யார் நினச்சா? கமலாதேன் பாவம். காலையில் போய் கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதே.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக.